கொடுக்க வரும் பிள்ளை அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன் நின்று தடுக்கும். அங்கே ஒரு பாதம் எடுக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒழிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பொழுது காலையில எட்டரை மணிக்கு தொடங்கி பத்து மணிக்குள்ளாக முடிந்து கொண்டு நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சங்கடகரா சதுர்த்தி மாலை ஆறு மணி அளவில் தொடங்கி மிக சிறப்பாக நடைபெறுகிறது. எனவே அந்த இதுலையும் கலந்துக்கிற மாதிரி கேட்டுக்கிறோம். மேலும் இந்த அரச மரத்து விநாயகர் நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கேட்டதையெல்லாம் நிச்சயமா கொடுப்பாரு. அதுவும் இன்னைக்கு நீங்க என்னென்ன வேண்டுறீங்களோ நிச்சயமா நடக்கும். இங்க வந்திருக்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு குறை நிச்சயமா இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அந்த நாளை வந்து எல்லாருமே நிச்சயமா அவங்கவுங்க குறைகளை நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா முழு மனதோட வேண்டிக்கங்க. கொஞ்சம் இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் பேச்சுக்களை, கோவிலுக்கு நம்ம எதுக்கு வர்றோம், நம்ம வந்து ரொம்ப நம்ம எல்லாமே நடக்கணும், இறைவனை வேண்டி சென்றால் நல்லது கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் நிச்சயமா வர்றோம். நிச்சயமா இறைவன் நமக்கு எல்லாத்துக்குமே நம்மளோட கோரிக்கைகளை நிறைவேற்றுவார். அதனால வந்து கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் பேசுற கொஞ்சம் நேரம் கூட ஒதுக்கிக்கலாம், அப்புறமா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோரும் ஒரே ஒரு முழு மனதோட அவங்கவுங்களுக்கு என்னென்ன கோரிக்கையோ மனதார இறைவனை நினைச்சு நமது சொர்ண மகா கணபதியை வேண்டி இன்னைக்கு எல்லாரும், அதுவும் அருமையான விநாயகர் சதுர்த்தி இந்த நாள்ல நிச்சயம் வேண்டுனா எல்லோருக்குமே நிச்சயமா கேட்டது எல்லாமே கிடைக்கும்.
ப்ரோ முன்னாடி வாங்க தாத்தா, முன்னாடி வாங்க. ஆ முன்னாடி வாங்க. என்ன? முன்னாடி வாங்கன்னு சொன்னேன், பின்னாடியே போறீங்களே. பின்னாடி கல் இருக்கு.
அதனால கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருந்து, எல்லாருக்குமே எல்லாமே உண்டு, கொஞ்சம் அமைதியா இருந்து இதுல கலந்துகிட்டு இறைவனின் அருளை பெற்று செல்லுமாறு சொர்ண விநாயகர் வார வழிபாட்டு குழுவின் மூலமாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
இப்பொழுது அபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பொழுது அனைவரும் சொல்ற பாட்டை கொஞ்சம் படிச்சுட்டே கொஞ்சம் அபிஷேகத்தை கண்டுகளிங்க. அபிஷேகம் பதினாறு செல்வங்கள் பரிவோடு தான் சேர்க்கும் அபிஷேகம் அலங்காரம் அருள் சேர்க்கோ கணநாதம். கொஞ்சம் எல்லாருமே பார்க்குற மாதிரி கொஞ்சம் எல்லாரும் ஓரமா, எல்லாரும் வெளியிலேயே நிறைய நிக்கிறதுனால எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு இது வாய்ப்பளிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாருமே பார்க்கட்டும் அபிஷேகங்களை. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி கொஞ்சம் இடம் கொடுங்க. யாரும் வந்து சந்நிதியை கொஞ்சம் மறைக்காதீங்க. இந்தா சரி. பிள்ளையாரே மூச்சிக வாகனனே பிள்ளையாரே, கூட இருக்கான் பாருங்க. அக்கறை கொண்டவரே அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே, எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே. நல்லா கை தட்டி பாடுங்க, கேட்கட்டும். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் பாட போறோம். முக்கரையில் வாழுகின்ற பிள்ளையாரே, மூஷிக வாகனனே பிள்ளையாரே, அக்கறை கொண்டவரே பிள்ளையாரே, எங்களை ஆதரிக்க வேணுமப்பா பிள்ளையாரே. காலையிலும் மாலையிலும் பிள்ளையாரே, உங்களை காண வரும் பக்தர் கூட்டம் பிள்ளையாரே. காலையிலும் காலையிலும்.